இதோ வந்து விட்டார், இதோ வந்து விட்டார், நம்ம ஊரு மாடலை வச்சு ஓட்டு திருடின ஒரு நாட்டின் பிரதமர் வந்து விட்டார் என்று சொல்லுவார்கள். அதனால தானே நீங்க பிரேசில பிரேசில் இன்னும் எந்த காலத்திலையும் போக மாட்டீங்க, எந்த காலத்திலையும் போக மாட்டார் பிரேசில். ஆக இப்படி இவர்களுடைய அயோக்கியத்தனம் திருட்டுத்தனம் எல்லாம் வெளியே வருகின்ற பொழுது இப்படி ஒவ்வொரு பிளாக்கேடா விழுந்துகிட்டே இருக்கு. திருட்டு எலி திருட்டு நெறிக்கு கண்ணி வைக்கும் பொழுது ஒவ்வொரு கண்ணியா விழுகும், ஒவ்வொரு இடமா அடைபடும், ஒவ்வொரு இடமா அடைஞ்சிக்கிட்டு வரும். காங்கிரஸ் கட்சி முற்றாக காங்கிரஸ் கட்சியை அழித்து விட்டதாக, துடை தெரிந்து விட்டதாக மார்தட்டி கொண்டு ஜம்பமாக பேசிக் கொண்டிருக்கிறீர்கள். உங்களுக்கு நான் ஒன்று சொல்லுகிறேன், உயிரோட்டமாகத்தான் இருக்கிறது, தேவைப்படுகின்ற பொழுதில் விஸ்வரூபம் எடுக்கும். உயிரோட்டமாக இருக்கிறது என்பதற்கு சான்று இந்த அறிபறியில இந்த பீகாரினுடைய மிகப்பெரிய தோல்வியில் ராஜஸ்தான் இடைத்தேர்தலில் பாஜகவை வீழ்த்தி காங்கிரஸ் கட்சி ஜெயித்தது, வெற்றி பெற்றிருக்கிறது.